வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழ் திரையில் பல வெள்ளி விழா படங்களை கொடுத்த நடிகர் மோகனின் பிறந்தநாள் விழா மனநலம் பாதிக்கப்பட்டோருடன் கொண்டாட்டம். திரையில் புன்னகை மாறாமல் பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகர் மோகனின் பிறந்தநாள் 10/5/2025 அன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் பரணிப்புத்தூர் ரகோபத் மனநலம் குன்றிய பெண்களுக்கான இல்லத்தில் கேக் வெட்டி தனது பிறந்த நாளை மோகன் கொண்டாடினார். அங்குள்ளவர்களுக்கு அறுசுவை உணவாக பிரியாணியையும் நலத்திட்ட உதவிகளையும் புன்னகை மாறாமல் மோகன் வழங்கி மகிழ்ந்தார். அங்கிருந்த அனைவரும் நடிகர் மோகனுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஐயப்பன்தாங்கல் பேருந்து நிலையம் அருகில் பொதுமக்களுக்கு பிரியாணி மற்றும் மோர் வழங்கப்பட்டது. வெள்ளி விழா நாயகன் நடிகர் மோகனின் பிறந்த நாளை ஒட்டி தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ரசிகர் மன்ற மாநில தலைவர் அம்மாப்பேட்டை கருணாகரன் மிக சிறப்பாக செய்திருந்தார். மாலை மோகன் ஹிட்ஸ் என்ற தலைப்பில் பாடும் வானம்பாடி குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சியும் அனைவரையும் கவரும்படி அமைந்திருந்தது.